போலாங்க.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஸ்ரீ அருள்மிகு விஜய விநாயகராக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கோவை மாவட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய நகர் ஏர்போர்ட் சித்ராவுக்கு பக்கத்தில் அருகிலே சிவசுப்பிரமணிய நகரில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா கல்யாண சுப்பிரமணியேஸ்வரராக அருள்பாலித்து வரும் முருகப்பெருமான் திருஆலயத்திலே வைகாசி திருசாந்தி பெருவிழாவானது 2 நாட்கள் மிக விமர்சையாக நடைபெற்றது. நேற்றைய தினம் காலையே அரசவேம்பின் திருக்கல்யாண வைபோகமானது மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை சத்ரு சம்ஹார யாகம் ரொம்ப விமர்சையாக 300 பாராயணம் கொண்ட சத்ரு சம்ஹார யாகங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றன. இன்றைய தினமானது பௌர்ணமி விசாக நட்சத்திரம் கூடிய நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபோகம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விசேஷமான அன்னதானங்கள்லாம் நம்ம கோவிலில் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்த குழுவில ரொம்ப விசேஷமான பகுதியில் நம்ம கோவிலுக்கு தர்ம ரூபமாக விளங்கக்கூடிய சுப்பிரமணியேஸ்வரனாக அருள்பாலித்து வருகிற, கேட்கும் கேட்ட வரங்களெல்லாம் அள்ளி கொடுக்கும் சுப்பிரமணியனாக அருள்பாலித்து வர விசாக நட்சத்திரத்தில் இங்கே மட்டும்தான் ஆறு முகத்தோட முருகப்பெருமான் உண்டு. இந்த ஆலயத்தில் ரொம்ப விமர்சையாக சுரூபம் ஐயப்பன் சன்னதியும் விநாயகர் சன்னதியும் இந்த கோவிலில் நிறைஞ்சிருக்கிறது. நம்ம சத்ரு சங்கார ஹோமமே நேற்று ருத்ர அபிஷேகத்தோடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மேலும் தஞ்சாவூர்லேருந்து குருநாத சிவாச்சாரியார் வடபத்திரகாளி கோவிலேருந்து வந்து இதில் தலைமை தாங்கி பண்ணியிருக்கோம். எங்கள் குழுவினர் எல்லாம் வந்திருக்காங்க. தண்டுமாரியம்மன் கோவிலேருந்து அபிலேஷ் சிவாச்சாரியார், மதுரமலையிலேருந்து ஹரிஹர சிவம் அவர்களும் எல்லா குழுவினர்கள்லாம் சேர்ந்து இந்த யாக திருக்கல்யாணத்தை மிக சிறப்பாக முறையில் நடத்தி கொடுத்துள்ளோம். அதனால் இங்கே உள்ள நிர்வாகங்கள் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இங்கே உள்ள கிராம மக்கள் மேலும் சேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியத்தோட சகல பாக்கியத்தோட இந்த ஊர் மக்கள் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வைகாசி விசாக பெருவிழாவை முன்னிட்டு நம்முடைய திருக்கோவில் 30 ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. திருக்கோவில் ஆரம்ப காலங்களே எளிமையாக ஆரம்பிக்கப்பட்டு பிற்காலங்களில் நகரினுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டு நேற்றைய தினம் அரசவேம்பு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருக்கல்யாணம் ஊர் பெரியோர்களாலும் இது மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக மிகச்சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்து எக்ஸ் கவுன்சிலர் ரகுபதி அண்ணங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காளப்பட்டி வினோத், கோயில் நிர்வாகத் தலைவர் விஜயலட்சுமி தாமோதரன், சங்கர், அப்புறம் எல்லாருமே ஊர் பொதுமக்கள் எல்லாருமே நல்லா கலந்துட்டாங்க.